Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிக்மங்களூர் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் சிக்மங்களூருக்கே நம்ம போகலை. சிக்மங்களூருக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோவில் எல்லாமே நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ வந்திருக்க கோவில் என்ன கோவில்னா ஸ்ரீ சென்னை கேசவா டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் ரொம்பவே முக்கியமான கோவில், பேலூர்ல இருக்கு. வாங்க இந்த கோவிலுக்குள்ள போயிட்டு இந்த கோவிலை தரிசனம் முடிச்சுட்டு வந்து இந்த கோவிலுடைய சிறப்புகள், இந்த கோவிலுடைய சிறப்பு எல்லாமே பார்க்கலாம். ஸோ என் கூட மணியானா வந்திருக்காரு. அங்க வந்து குரு வந்து நாங்க மூணு பேரும் அந்த பெல்லூர் இருக்கக்கூடிய ஸ்ரீ சென்னை கேசவா டெம்பிளை போய் தரிசனம் பண்ண போறோம். வாங்க போலாம்.
கர்நாடகா மாநிலத்துல பேலூரு என்ற இடத்துல அமைந்திருக்கக்கூடிய Chennakeshava Temple. இந்த கோபுரமே எந்த அளவுக்கு ஒரு அற்புதமா இருக்குன்னு உங்களுக்கு அதை பார்க்கும்போது தெரியும். அதுவும் சாயங்கால நேரத்துல இந்த சூரிய ஒளி அஸ்தமமாகும் போது இந்த கோபுரத்தை பார்க்கணும், அவ்வளோ ஒரு அழகு இருக்கும். சரி, இந்த கோபுரத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டத்தை நமக்கு தரக்கூடிய அளவுக்கு அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த பிரகாரம் பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்ட்டு. அத்தாடி, இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரகாரம், ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அங்க கொடிமரம், அந்த கொடிமரத்தை நம்ம தரிசனம் முடிச்சுட்டு இந்த கோயிலுக்குள்ள நம்ம போயிட்டு சுவாமி தரிசிக்கலாம். முன்னாடி நம்ம வந்து கொய்சாலேஸ்வரர் கோவில் நம்ம பார்த்திருந்தோம். அது வந்து சிவன் கோவில். ஆனா இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு கோவில். அதாவது இங்க இருக்கக்கூடிய பெருமாள் சென்னகேசவ பெருமாளாக நமக்கு காட்சியளிக்கிறார். அதுவும் மோகினி ரூபமாக நமக்கு அருள் பாவிக்கிறது ரொம்பவே ஆச்சரியமானது. அதுவும் இங்க இருக்கிற நீங்க பெருமாளை பார்க்கணும், அந்த மோகினி அவதாரத்தை பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு அழகு இந்த கோவில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் மோகினி அவதாரத்துல அவ்வளவு அழகா வந்து பெருமாள் நம்மளால பார்க்க முடியும். வந்தீங்கன்னா பெருமாளை தரிசிச்சுக்கோங்க.
இங்க இருக்கிற சிற்பங்களும் வந்து பாத்தீங்கன்னா நான் முதல்ல சொன்னா போலவே அந்த சொப்புக்கள், சோப் ஸ்டோன் சொல்றோம் இல்லையா, அந்த கல்லின் அந்த பாறைகளை கொண்டுதான் இங்க இருக்க கோவிலும் அமைச்சிருக்காங்க. அதனாலதான் சுலபமாக அந்த சிற்பங்களை அவங்க வடிக்கிறதுக்கு ரொம்பவே சௌரியமா இருந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பார்க்க ஒரு பிரமிப்பு. இந்த கோவில்ல நீங்க வந்து டைம் எடுத்து நீங்க பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து நம்ம லாஸ்டா சொன்ன போலவே நம்ம பெருமாள் தரிசனம் முடிச்சுட்டு வந்த பிற்பாடு கூட நம்ம சட்டுன்னு இந்த கோவில் விட்டுல வெளியே வந்துட முடியாது. நிதானமா நிறுத்தி ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு கதையை சொல்லும். அந்த கதையை நம்ம பார்த்து கேட்கணும் அப்படின்னா அங்க இருக்கிற ஒரு கைடை நீங்க தேர்ந்தெடுக்கணும். அந்த கைடை தேர்ந்தெடுத்து அவங்க சொல்வதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ ஆச்சரியமாகவும் இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த சிற்பங்கள் இருக்கு. மேல இருக்கக்கூடிய அந்த நரசிம்மர் தலைக்கு மேல அந்த டாப்ல வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மர் வந்து மடியில வந்து இரண்யகசிப போட்டு அந்த வதம் பண்ற அந்த தத்ரூபமான இதை வந்து நேர்ல கொண்டு வந்திருப்பாங்க. இப்படி பல விஷயங்கள் இந்த கோவில்ல அடங்கி இருக்கு. இந்த தூணெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு பிரமிப்பா இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல இதெல்லாம் எப்படி செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட டூல்ஸ் இருக்கு. அன்னைக்கு அந்த காலத்துல எந்த டூல்ஸுமே இருக்காது. எல்லாமே அந்த கைகளை வைத்து அவங்க வந்து அந்த அது போலதான் அமைச்சிருக்க முடியும் அப்படின்னும் போது நமக்கு ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு வியப்பும் அந்த மெனக்கேடுது, ஒரு வேலை மேல ஒரு மெனக்கேடுறது நம்மளால பார்க்க முடியுது.
ஒரு மாய வித்தையை நமக்கு காமிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். எப்படிடா இப்படிலாம் பண்ணீங்க, எப்படி யோசிச்சிங்க அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அதுவும் ஒரு கம்ப்யூட்டர்ல வந்து நம்ம வந்து ஃபீட் பண்ணி அந்த கிராஃப்டை எடுத்து அப்படியே ஒட்டி வச்ச மாதிரி இருக்கு. இவ்வளோ ஆச்சரியமா இருந்தது பாருங்க. இப்படி ஒரு பிரம்மாண்டமான கோவிலை அமைச்சு கொடுத்த ராஜா யாருன்னு பார்க்கும்போது விஷ்ணுவர்தன் அவர்கள் தான் இந்த கோவிலை கட்டி கொடுத்திருக்காங்க.
Hello friends, Chennakeshava Temple சூப்பராக பார்த்தோம். ஸோ காமிச்சிருப்பேன். உள்ள ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் சௌமிய நாயகி அம்மனாக இங்கே நமக்கு அருள் பாவிக்கிறாங்க. அற்புதமான ஒரு கோவில். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவில் இடம் பிடிச்சிருக்கு. ஒரு கலைநயம் சிற்பங்களுக்கு மிக மிரட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ பார்க்க வேண்டிய கோவில். எல்லோரும் வந்தால் கோவிலை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்காங்க, இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறை பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் வச்சுருங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து சரிங்களா? அடுத்த vlogல பார்க்கலாம் friends. See you.